உறவுகளுக்கு அன்பான வணக்கம். வெள்ளத்தினுடைய கோரம் இன்னும் தீரவில்லை. வெள்ளம் படிப்படியாக வடிந்தாலும் கூட அதனால் ஏற்பட்ட இழப்புகளை நாங்கள் மறந்துவிட முடியாது. அப்படி மாவடிப்பள்ளி சம்பவம் எல்லோர் மனங்களிலும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே 29ஆம் தேதி இன்றைய நாள் காலை வேளையிலே thravanthiyamedu என்கின்ற கிராமத்திலே நான் ஏற்கனவே ஒரு காணொளி பதிவிட்டிருந்தேன். அந்த காணொளியிலே சொல்லியிருந்த விடயம், ஒரு தீவு போல நடுவே இருக்கக்கூடிய இடம் இது. இதற்கு இரண்டு பக்கம்தான் பாதை இருக்கிறது. அந்த இரண்டு பக்கமும் முற்றுமுழுதாக வெள்ள நீரிலால் மூடியிருப்பதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாடசாலையில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு காணொளி நாங்கள் ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். அந்த இடத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய துறைநீலாவணைக்கு செல்லக்கூடிய பாதை அருகிலே சடலம் ஒன்று கரையொதுங்கி இருந்தது. எனவே அதனை பொதுமக்கள், ஊர் மக்கள் அறிவித்து அந்த இடத்திற்கு போலீசார் விரைந்து சென்று அந்த சடலத்தை மீட்டிருந்தார்கள். அந்த சடலம் மீட்கப்பட்ட போது அது யாருடைய சடலமாக இருக்கும்? மாவடிப்பள்ளி உளவு இயந்திர விபத்திலே காணாமல் போனவர்களை தேடுகின்ற பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது ஏற்கனவே 7 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாணவன் தேடப்பட்டு கொண்டிருக்கிறான். எனவே கண்டெடுக்கப்பட்ட சடலம் மாணவனுடையது அல்லது மாவடிப்பள்ளியில் விபத்துக்குள்ளான அந்த மோட்டார் பைக்கில் பயணித்தவர்களாக சொல்லப்படக்கூடியவர்களுடையதாக இருக்கலாம் என்ற கோணத்திலே ஆரம்பத்திலே நோக்கப்பட்டது. ஆனால் அவருடைய உறவினர்கள் அவரை அடையாளம் காட்டியிருந்தார்கள். பாண்டிருப்பு 2ஐ சேர்ந்த அழகப்பர் வீதியைச் சேர்ந்த நாகலிங்கம் சுரேஷ் என்பவர்தான் ஜெகன் என்று சொல்லப்படக்கூடியவருடைய சடலம்தான் இது என்பதை உறுதிப்படுத்தி இருந்தார்கள். எனவே இவர் எப்போது காணாமல் போனார், இவர் எப்போது வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டார் என்ற கேள்விகள் பலருக்கும் இருக்கு. 2 பிள்ளைகளின் தந்தையான இவர் கடந்த 26ஆம் தேதி, அதாவது கடுமையான மழை, கடுமையான வெள்ளம் எப்போது ஆரம்பித்ததோ அன்றைய நாளில் தான் காணாமல் போயிருக்கிறார். அன்றைய நாளிலே கடுமையான வெள்ளம் பாய்ந்து ஓடுகின்ற போது கிட்டங்கி வீதியினூடாக அவர் வெள்ளத்தினூடாக நடந்து சென்றிருக்கிறார். அப்போதுதான் அந்த வெள்ளத்திலே அள்ளுண்டு போய் அவர் கரை ஒதுங்கி இருக்கிறார். எனவே ஏன் இவரை தேடவில்லை? 26ஆம் தேதி என்று சொன்னால் 4 நாட்களுக்கு பிறகுதான் இந்த சடலம் கரை ஒதுங்கி இருக்கிறது. இதுவரையில் ஏன் அவரை தேடுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்படவில்லை என்கின்ற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். அதே போல மாவடிப்பள்ளியில் தேடுதல் நடவடிக்கை தொடர்கிறது. அம்பாறையிலே ஒருவர் காணாமல் போன போது ஹெலிகாப்டர் கொண்டு வந்து தேடப்பட்டது. வெல்லாவெளியில் ஒருவர் நீரிலே அடித்துச் செல்லப்பட்ட போது நேவியினுடைய உதவியோடு தேடுதல் தொடர்ந்தது. மீனவர்களும் தேடியிருந்தார்கள். இப்படி இருக்கையில் ஏன் இந்த கிட்டங்கி பாலத்திலே இழுத்துச் செல்லப்பட்ட நபரை யாரும் தேடவில்லை? இங்கு என்ன நடந்தது, இதனுடைய மர்மம் என்ன என்று நோக்குகின்ற போது உண்மையில் இவர் அதனூடாக கடந்து சென்றாரா என்பதிலே ஒரு சந்தேகம் இருந்திருக்கிறது. அதே போல இவர் மறுகரையில் இருக்கக்கூடிய சவளக்கிடை பகுதியிலே ஒரு மில்லிலே வேலை செய்வதாக சொல்லப்படுகிறது.
ஒருவேளை இவர் வேலைக்குத்தான் சென்று விட்டார் என்று சொல்லிவிட்டவர்கள் நம்பியிருந்திருக்கலாம் என்று கூட சொல்லப்படுகிறது. எனவே இவரை ஏன் தேடவில்லை?
என்று சொன்னால் மிக முக்கியமாக இவர் நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்த காணொளியிலே சென்றால் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிட்டங்கி பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகால் நீர் முற்றுமுழுதாக பாய்ந்து ஓடுகின்ற போது அதனுடைய காணொளிகளை பதிவு செய்து கொண்டு வெளிநோக்கி வருகின்ற போது பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு முன்னால் இவர் நின்று திரும்பக்கூடிய காட்சி என்னுடைய காணொளியிலும் பதிவாகியிருந்தது. அவர் ஒருவேளை அந்த இடத்திற்கு சென்று நீரை பார்த்துவிட்டு திரும்பி வந்து வீட்டுக்கு போக நினைத்து அந்த இடத்திலே யோசித்த வண்ணம் நின்று மீண்டும் திரும்பியதாகத்தான் அந்த காணொளியிலே தெரிகிறது. எனவே யோசித்த வண்ணம் அவர் மீண்டும் திரும்பி அந்த நீர்ப்பகுதி, அதாவது வெள்ளத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. அதே போல் அங்கிருந்து நடந்துதான் அவர் சவளக்கடையை நோக்கி நகர்ந்திருக்கிறார். அப்படி செல்கின்ற போது நேவியைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களும் அங்கிருந்த பொதுமக்களும் சொல்லியிருக்கிறார்கள், அதிகமாக தண்ணி போகிறது, ஆத்துவாளை அடைத்திருக்கிறது, எனவே இழுத்தால் தெரியாது போக வேண்டாம் என்று சொல்லியும் அதனை பொருட்படுத்தாமல் நடந்து சென்றதாக சொல்லப்படுகிறது. எனவே இதற்கு முன்னரும் நான் ஒரு விடயத்தை முதல் காணொளியிலும் சொல்லியிருப்பேன். அந்த பாதையினூடாக மதரசாவிலிருந்து வந்த மாணவர்கள் கூட ஒரு குழுவினர் ஏற்கனவே நடந்து சென்றிருந்தார்கள். அவர்களில் ஒருவரை நீர் இழுத்த போது, நீரிலே விழுந்த போது அருகில் சென்றவர் கைப்பிடித்து காப்பாற்றியிருந்தார் என்று சொல்லி அதை நான் காணொளி எடுத்துக்கொண்டு நின்றதனால் அந்த காணொளியிலே பதிவாகியிருந்தது. எனவே அதிலே தெரிந்த விடயம், பக்கத்தில் இருந்தவர்களும் பார்த்து கொண்டிருந்தவர்கள் அந்த மாணவனை நீர் இழுக்கிறது என்று சொல்லி அந்த இடத்திலே கூச்சலிட்டார்கள்.
ஒரு ஆளை இழுத்துட்டு, ஒரு ஆளை இழுத்துட்டு.
ஆனால் இவர் தனியாக நகர்ந்திருக்கிறார். எனவே இவரோடு யாரும் போகவில்லை. தனியாக நடந்து போகின்ற போது அங்கு இவருக்கு என்ன நடந்தது, இவர் உண்மையில் சவளக்கடைக்கு போய் சேர்ந்தாரா அல்லது நீரிலே இழுபட்டாரா என்பதை யாரும் நேரடியாக கண்ணூடாக காணவில்லை. ஒரு சிலர் இவர் போகின்ற போது அதிக வெள்ளம் என்பதனால் இவரை நீர் அடித்துச் செல்லும் என்ற ஊகத்திலே பல விடயங்களை சொல்லியிருந்தார்கள். எனவே இந்த கதை வந்ததுதான் கிட்டங்கியிலே ஒருவரை நீர் அடித்து சென்று விட்டது, வெள்ளத்திலே போய்விட்டார் என்று சொல்லப்பட்டது. அப்படி போயிருந்தால் ஏன் அவரை தேடவில்லை? மாவடிப்பள்ளியில் தேடுதல் நடக்கிறது, எல்லா பகுதியிலும் தேடுதல் நடக்கும் போதும் கிட்டங்கியில் காணாமல் போனவரை ஏன் தேடவில்லை என்று சொல்லி கேட்கின்ற போது நேவியைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் சொல்லக்கூடிய விடயம், இங்கிருந்து பலர் அந்த கரைக்கு செல்ல முயன்றார்கள், நாங்கள் முடிந்தவரையில் சொல்லி பார்த்தோம், சிலர் கேட்காமல் சென்றார்கள். அப்படி சென்றவர்களில் ஒருவர்தான் இவரும். அவர் இடையில் போகின்ற போது நீர் இழுத்துச் சென்றதா என்பதை நாங்கள் காணவில்லை. அப்படி உறுதிப்பட அந்த இடத்திலே நீர் இழுத்துச் சென்றது என்று சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்போம். அப்படி சொல்லப்படவில்லை. அதன் காரணமாக நாங்கள் எங்களுடைய வழமையான போட் சேவையை தொடர்ந்து செய்திருக்கிறோம், இன்று வரையில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று அந்த சடலம் கரையொதுங்கிய பிறகுதான் இந்த வீதியால் பயணித்த ஒருவர்தான் அது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது எங்களுக்கு தெரியாது என்ற விதமாக சொல்லியிருந்தார்கள். எனவே இது போன்ற பல சம்பவங்கள் இந்த இடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த வீதியால் ஒருவரையும் செல்ல விடக்கூடாது என்கின்ற ஒரு நிலை இருக்கையில் முதல் நாளிலே இந்த குறிப்பிட்ட நபர் செல்கின்ற போது அந்த இடத்திலே போலீஸ் உத்தியோகத்தர்கள் காவலில் இருக்கவில்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கலாம். உண்மையில் காவலிலே 2 பேர் இருந்தார்கள். ஆனால் பொதுமக்கள் அங்கு போக வேண்டாம் என்று தடுத்ததை காட்டிலும் அந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் பெரிய அளவில் அங்கு நடந்து சென்றவர்களை தடுத்ததாக தெரியவில்லை என்கின்ற ஒரு விமர்சன கருத்தும் விமர்சன பார்வையும் கூட இருக்கிறது. இன்றைய நாளிலும் அதனூடாக ஒருவர் சவளக்கடை பகுதியிலிருந்து அந்த நீரினூடாக நடந்து வந்து மீண்டும் நடந்து செல்லக்கூடிய காட்சிகளை பதிவாகி இருந்தது மாலை நேரத்திலே. இதனை அந்த இடத்திலே மாவடிப்பள்ளி சம்பவத்திலே காணாமல் போனவர்களை தேடுவதற்காக வருகிறது நின்ற போலீஸ் உயர் அதிகாரி கண்டபோது, அதாவது இடையில் அவர் நடந்து சென்று விட்டார். அப்போதுதான் அவர் கண்டார். கண்டபோது எதுக்காக அவர் அதில் போகிறார், ஏன் போகிறார் என்று கேட்கும்போது அங்கிருந்து நடந்து வந்து மீண்டும் நடந்து செல்வதாக சொல்லப்பட்டது. எனவே இப்படி பாதுகாப்புகளை மீறி சிலர் நடந்து கொள்வது என்பது கவலைக்குரிய விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்ட thravanthiyamedu கிராமத்தை சூழ்ந்து இன்னும் வெள்ளம் முழுமையாக வடியாத காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள், ஏற்கனவே சமைத்த உணவுகள் எல்லாம் வழங்கி வைக்கப்பட்டது. முதல் நாளிலே நாங்கள் ஏற்கனவே காணொலியில் கூட சொல்லியிருந்தோம். அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவை உத்தியோகத்தர், அவரோடு களத்திலே சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் இணைந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான உணவுகளை கொண்டு சேர்த்திருந்தார்கள். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்று சொல்லி. அதுபோல அடிக்கடி அங்கு சென்று வருவதிலே அந்த போட்டை பயன்படுத்துவதன் காரணமாக கிட்டங்கியிலிருந்து சவளக்கடைக்கு ஏற்றக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, அல்லது அவர்களை அழைத்துச் செல்வதிலே தாமதம் ஏற்படுகிறது என்பதன் காரணமாக ஒரு தடவையில் சமைக்கக்கூடிய உணவுகள், சமைப்பதற்கு தேவையான உணவுகளை கொண்டு அங்கு சேர்த்திருந்தார்கள். எனவே பல அமைப்புகள் அங்கு கடமையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஸ்பேண்ட் அமைப்பு கூட அண்மையில் அவர்களுக்கான சமைத்த உணவுகள், சமைப்பதற்கான பொருட்கள் என்று சொல்லி பலவற்றை வழங்கி வைத்தார்கள். அதேபோல் இன்றைய நாளிலும் அந்த 65 குடும்பங்களுக்கும் தேவையான சமைப்பதற்கு தேவையான பொருட்கள் கடைகளுக்கு சென்று வாங்குவதற்கான வாய்ப்பும் கிடையாது என்பதனால் அந்த சமைப்பதற்கு தேவையான உணவுப் பொருட்களை சேனைக்குடியிருப்பு இந்து இளைஞர் மன்றத்தினர் கொண்டு சேர்த்திருந்தார்கள் போட் மூலமாக. அந்த பங்களிப்பிற்கும் அந்த பகுதிக்கான கிராம சேவை உத்தியோகத்தர் அவர்களோடு இணைந்து சென்று அந்த இடத்தில் மக்களுக்கான அந்த உணவுப் பொருட்களை வழங்கி வைத்திருந்தார். இன்றைய நாள் நிலவரத்தின்படி கிட்டங்கியினூடாக பாதை முற்றுமுழுதாக திறக்கப்பட்டிருக்கிறதா, பாதையினூடாக வாகனங்கள் பயணிக்கிறதா என்று கேட்டால் இன்று மாலை வரையில் வாகனங்கள் எதுவும் பயணிக்கவில்லை. கிட்டங்கி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகில் மூடியிருந்த நீர் முற்றுமுழுதாக வடிந்துவிட்டது. பழைய பாலத்தின் மேலால் சென்ற நீரும் முற்றுமுழுதாக வடிந்துவிட்டது. ஆனால் பெரிய பாலத்திற்கு மறுகரையில் இருக்கக்கூடிய வழக்கமாக வெள்ளம் வருகின்ற போது எந்த அளவிற்கு நீர் செல்லுமோ அந்த அளவிற்கு ஒரு 2 அடிக்கு கீழ்ப்பட்ட அளவிலே தான் நீர் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வீதியினூடாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. இது வழக்கமாக நாங்கள் வாகனங்களிலே சென்று வரக்கூடிய நீர்மட்டம்தான். ஆனாலும் கூட இந்த உயிரிழப்பு சம்பவம் அல்லது இந்த சடலம் கரையொதுங்கியதன் காரணமாக இன்றும் நேவி படையினர் தங்களுடைய தொடர் சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முதல் நாளிலிருந்து தொடர்ச்சியாக பல உத்தியோகத்தர்கள் சுறுசுறுப்பாக துடிப்பாக அந்த குளிரின் மத்தியிலும் நடுங்கி நடுங்கி கொண்டே அந்த சேவையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மையில் நாங்கள் மனதார நன்றி செலுத்த வேண்டும். நிறைய பேர் அவர்களுக்கு தமிழ் தெரியாது என்பதனால் திட்டி கதைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடந்திருந்தது. எதுக்காக அந்த உத்தியோகத்தர்கள் 6 பேர் அதில் இருக்கணும், அவங்க 2 பேர் இருந்துட்டு மற்ற பொதுமக்களை ஏற்றலாம் தானே அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எத்தனை பேர் போகிறாங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற அளவில், அந்த அத்தனை பேருக்கு சமமான அளவிலே நேவி உத்தியோகத்தர்கள் அதில் இருந்தால்தான் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் ஒருவருக்கு ஒருவர் என்ற ரீதியில் பாதுகாப்பு கடமைகளை மேற்கொள்ளலாம் என்பதற்காகத்தான் அவர்கள் அந்த பணியை செய்திருந்தார்கள். இன்று மாலை வரையில் 6 மணி வரையில் தொடர்ச்சியாக அவர்களுடைய போட் சேவை நடந்திருந்தது.
எனவே அவர்களுக்கு நாங்கள் உண்மையில் மனதார நன்றி செலுத்த வேண்டும். அவர்களுடைய உயிரை பணயம் வைத்து, அவர்களுடைய உயிரை துச்சமாக நினைத்து தான் இந்த சேவையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால், இந்த போட் சேவை இடம்பெறவில்லை என்று சொன்னால், இப்படி யாருடைய சொல்லும் கேட்காமல் அல்லது போலீசாரினுடைய கட்டுப்பாடுகளையும் மீறி பல பயணங்கள் இந்த பாதையினூடாக நடந்திருக்கும். அப்படி நடந்திருந்தால் உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாக பதிவாகி இருக்க வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. எனவே அவற்றை தவிர்த்தது இந்த நேவியினுடைய போட் சேவை என்று சொல்லலாம். அதற்கு பிரதேச செயலாளர்கள் அதே போல ஏனைய உத்தியோகத்தர்களும் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். அதே போல மாவடிப்பள்ளியிலே காணாமல் போன இன்னும் ஒரு மாணவனை தேடுகின்ற பணி இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்கை இப்போது கிட்டங்கியிலிருந்தும் ட்ரோன் கேமரா மூலமாக கிட்டங்கி பகுதியில் நாணல் பகுதி அதே போல ஆற்று பகுதியினுள்ளே ட்ரோன் கேமராவை அனுப்பி இராணுவ உத்தியோகத்தர்களும் அதே போல போலீஸ் உத்தியோகத்தர்களும் இணைந்து தேடுதலை நடத்தியிருந்தார்கள். ஆனாலும் அங்கு எதுவும் தென்படவில்லை என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. எனவே தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வெள்ள அனர்த்தம் படிப்படியாக குறைந்து வருகிறது. ஆனாலும் உயிரிழப்புகள் மனதை விட்டு நீங்காததாக தொடர்ந்து கொண்டிருப்பது பலருக்கும் கவலை அளித்திருக்கிறது.